UK எக்ஸ்பென்சிவாக ஃபீல் பண்ணீங்கன்னா நான் இன்னும் ரெண்டு ஆப்ஷன் சொல்கிறேன், இதை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் யூகேல அதிகமாக ட்ராவல் பண்ணுவீங்க, இல்லை ட்ராவல் பண்ண ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ரயில் கார்டு வாங்கி வச்சுக்கோங்க. இங்கே ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே கனெக்டட். ரயில் கார்டில் வந்து twenty six years to thirty years ஒரு ரயில் கார்டு இருக்குது. தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ரயில் கார்டு வந்து உங்களுக்கு அடுத்த சிக்ஸ்டிக்கு அப்புறம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஏஜ்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா இந்த ரயில் கார்டு வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய காசு மிச்சம் பண்ணலாம். நிறைய ட்ரெயின் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் குறையும் உங்களுக்கு. அண்ட் நீங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணுற ஆளாக இருந்தால் இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் போறீங்க அப்படின்னா நிறைய கார்ட்ஸ் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து பார்த்தீங்கன்னா செயின்ஸ்பெரியில் நெக்டார் கார்டு ஒன்று கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து டெஸ்கோ பண்ணால் கிளப் கார்டுன்னு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஆப்லேயே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒவ்வொரு வாட்டி பர்ச்சேஸ் பண்ணும்போதுமே உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லை, நார்மல் ப்ரைஸ்க்கும் இந்த கிளப் கார்டு ஆர் இந்த நெக்டார் கார்டு ப்ரைஸ்க்குமே நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். அண்ட் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்லாஷ் ப்ரைஸே போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதிகமாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணுற ஆளாக இருந்தால் நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அந்த கார்டு கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இது ரெண்டுமே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து காசு மிச்சம் பண்ணலாம். உங்களுக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் குறையும். ஸோ நான் ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன் எப்படி எக்ஸ்பென்ஸ் குறைக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இதை தாண்டி வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், அதை நான் வீடியோ போடுறேன், வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.